வணக்கம். இன்னைக்கு நாம பகவத்கீதையிலிருந்து சில முக்கியமான ஸ்லோகங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இது வந்து அத்தியாயம் ஒன்பது, அதுல முதல் மூணு ஸ்லோகங்கள். கடவுளை பற்றிய ஒரு குறிப்பிட்ட ஞானத்தை இது பேசுது.
ஆமாங்க.
ஆனா ஏன் இந்த ஞானம் மத்த அறிவை விட ரொம்ப விசேஷமானது? ஏன் இத வந்து மிக ரகசியமான ஞானம் அப்படின்னு சொல்றாங்க?
ம்.
அப்புறம் இதை தெரிஞ்சுக்கிறதால நமக்கு என்ன நன்மை? இத பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம். முதல்ல இந்த ஞானத்தோட சிறப்பு என்னன்னு பாப்போம். இந்த ஸ்லோகங்கள் சொல்றபடி இது வந்து நிரந்தரமானது.
சரி.
யோசிச்சு பாருங்க, உலகத்துல மத்த எத்தனையோ விஷயங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? ஆனா இது நிலையானதுங்கிறாங்க.
ம் ஆமா, அது ஒரு முக்கியமான புள்ளி.
இது வந்து ஒரு முழுமையான திருப்தியை தந்து நம்ம ஓயாத தேடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்னு சொல்லப்படுது.
கரெக்ட். அதாவது எல்லா பிரச்சனைகளோட மூல காரணத்தையே நீக்கி ஒரு உண்மையான சந்தோஷமான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற உச்சகட்ட அறிவுன்னும் கூட சொல்லலாம்.
ஓஹோ.
இதுல இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த ரகசியம்ங்கிற அம்சம் அது ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஆமா, அத பத்தி சொல்லுங்க.
இது வந்து நாம பார்க்கிற அறிவியல் கண்டுபிடிப்பு மாதிரி இல்ல. எல்லாருக்கும் பொதுவா சுலபமா தெரியற விஷயம் இல்ல.
சரி.
நிறைய ஞானிகள் இதை உணர்ந்திருந்தாலும் ஒவ்வொரு தனிநபரும் இதை அடையணும்னா அவங்க முழு முயற்சியும் போடணும், ஒரு தகுதியும் தேவைப்படுது.
தகுதியா? என்ன மாதிரி தகுதி?
அது அவங்கவங்க புரிதல் திறனை, அவங்களுடைய புத்திசாலித்தனத்தை பொறுத்தது. அது மட்டும் இல்ல, சில முன் தேவைகளும் இருக்கு.
அப்படியா?
ஆமா, அதாவது நம்மகிட்ட சில எதிர்மறை குணங்கள் இருக்கும் இல்லையா? காமம், கோபம், பேராசை, பொறாம, கருமம், இதோட தாக்கம் இல்லாம இருக்கணும்னு சொல்லப்படுது.
ம், அது கொஞ்சம் கஷ்டம்தான் போல.
ஆரம்பத்துல கஷ்டமா தெரியலாம். இன்னொன்னு என்னன்னா, இந்த ஞானம் வந்து நாம நேரடியா பார்க்கற அனுபவிக்கிற சில விஷயங்களுக்கு முரணா கூட ஆரம்பத்துல தோணலாம்.
ஆமா, அது உண்மைதான்.
அதனால அந்த உண்மையை நாம உணர்ற வரைக்கும் ஒரு விதமான நம்பிக்கை, அதாவது ஃபெய்த் பெண்டிங் ரியலைசேஷன்னு சொல்லுவாங்களே, அது ரொம்ப முக்கியம்னு கீதை சொல்லுது.
அப்போ இது அடையறதுல தடைகள் இருக்குமா? நீங்க சொன்ன மாதிரி இது சுலபம் இல்லையா?
நிச்சயமா தடைகள் இருக்குங்க. இந்த ஸ்லோகங்களே சிலது குறிப்பிடுது. ஒன்னு வந்து உலகப் பொருட்கள் மேல நமக்கு இருக்கிற ஒரு ஈர்ப்பு, அது ஒரு பெரிய தடை.
சரி.
அப்புறம் கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கவே முடியாது, இது நம்மால முடியாதுன்னு நாமளே நினைச்சுக்கிறது, அதுவும் ஒரு தடை.
ம்.
சரியான வழிகாட்டுற குரு கிடைக்காம போறது, இல்லனா இதுக்கு தேவையான பயிற்சிகள், அதாவது ஆழமா சிந்திக்கிறது, தியானம் பண்றது, இதெல்லாம் கஷ்டமா தோன்றது, இது எல்லாமே தடைகள் தான்.
ஓ.
இன்னும் சொல்லப்போனா தர்மத்தின்படி வாழாம இருக்கிறதும் ஒரு தடையா சொல்லப்படுது.
இதுல ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஞானத்தை நாம பணம் கொடுத்தோ இல்ல வேற ஏதாவது அறிவுக்கு பதிலா பரிமாறிக்கிட்டோ வாங்க முடியாது.
கரெக்ட், அதுதான்.
தகுதியான குருவுக்கு சேவை செய்யறது மூலமா மட்டும்தான் இதை அடைய முடியும்னு ரொம்ப அழுத்தமா சொல்லப்படுது.
சரிதான். இந்த மாதிரி சிரமங்கள், தடைகள் எல்லாம் இருக்கிறதால தான் இது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பேருக்கே கிடைக்குது. அதனால தான் இது ஒரு ரகசியமாவே இருந்துட்டு வருது.
இப்போ இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தோட முதல் மூணு ஸ்லோகங்களுக்கு வருவோம். அதுல கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாருன்னா, அர்ஜுனன் வந்து குற்றம் கண்டுபிடிக்கிற இயல்பு இல்லாதவன். அதனால இந்த மிக ரகசியமான ஞானத்தை அவனுக்கு சொல்றதா சொல்றாரு.
ஆமா.
இத தெரிஞ்சுக்கிட்டா இந்த உலக துன்பங்கள்ல இருந்து விடுபடலான்னு சொல்றாரு. இதுதான் அறிவிலேயே தலை சிறந்தது, ரொம்ப தூய்மையானது, தர்மத்துக்கு விரோதம் இல்லாதது,
கடைபிடிக்கிறதுக்கும் சுலபமானது, அழிவே இல்லாததுன்னு சொல்றாரு.
ஆமா. ஆனா இதுல நம்பிக்கை இல்லாதவங்க இருக்காங்களே, அவங்க இந்த பிறப்பு இறப்புகிற சுழற்சியில மாட்டிக்கிறாங்கன்னு ஒரு எச்சரிக்கை இருக்கு.
ஆமாங்க, அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த ஞானத்தால கிடைக்கிற உறுதியான பயன்கள்னு பார்த்தா ரெண்டு விஷயம் முக்கியமா சொல்லப்படுது.
என்ன அது?
ஒன்னு, நம்ம துன்பங்கள் எல்லாம் போய் வாழ்க்கை ஒரு கொண்டாட்டம் மாதிரி ரொம்ப ஆனந்தமா மாறும்.
ஓ, கேட்கவே நல்லா இருக்கு.
இன்னொன்னு, கடவுளை நேரடியா உணர்ந்து அறிந்து கொள்ற அனுபவம் கிடைக்கும். இது வெறும் தியரி இல்ல, வெறும் கோட்பாடு இல்ல, நேரடியான அனுபவம் சாத்தியம்னு இந்த ஸ்லோகங்கள் சொல்லுது.
ஆஹா, மொத்தத்துல பார்த்தா நீங்க பகிர்ந்த இந்த கீத ஸ்லோகங்களை வச்சு பார்க்கும்போது கடவுளை பற்றிய இந்த ஞானம்ங்கிறது ரொம்பவே தனித்துவமானது, ரொம்ப ஸ்பெஷல்.
நிச்சயமா.
இத அடையறதுல சவால்கள் இருக்குதான். ஆனா அது ஆழமான மனநிறைவையும் துன்பங்களிலிருந்து விடுதலையும், ஏன் கடவுளையே நேரடியா உணர்ற அனுபவத்தையும் தரக்கூடியதுன்னு நல்லா புரியுது.
சரிதான். இப்போ நீங்க இதை கேட்டுட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
மத்த அறிவு போல இத வந்து சுலபமா புரிஞ்சுக்கவோ இல்ல ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரிமாறிக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த ஞானத்தை அடையறதுக்கு தனிப்பட்ட ஒழுக்கம், முயற்சி, அப்புறம் நம்பிக்கை, இதுக்கெல்லாம் ஏன் இவ்ளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இது மத்த அறிவு தேடல்கள்ல இருந்து அடிப்படையில எப்படி வேறுபடுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.